முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஹனுமன் ஜெயந்தி. இதுக்கு வந்து நம்ம எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஹனுமன் ஜெயந்தினா நம்ம இன்றைக்கே வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்போம், ப்ரீ பிளான். இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருப்போம். அந்த டைமிங்கில் நம்ம மாதவிடாய் ஆகிட்டோம் அப்படின்னா எப்படி நம்ம வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கிறோம். நம்ம மாதவிடாய் ஆகிட்டா ஐயோ நம்மளால் சாமியே கும்பிட முடியாது அப்படின்னால நம்ம யோசிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் சொல்கிற வழி வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணனா, ஃபஸ்ட்டு நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிடுங்க. ரெடி ஆகிட்டு கீழே ஒரு துண்டோ ஏதாவது ஒரு துணி விரித்து விட்டு நீங்கள் கோயிலுக்கு போக வேணாம். அதாவது வீட்டில் இருக்கிற சாமி சாமி ரூமுக்கிட்டையுமே போகாமல் அது கொஞ்சம் தள்ளியே கூட ஒரு துண்டு போட்டு உக்காந்துக்கோங்க. உட்காந்து நீங்கள் உங்களுக்கு அனுமன் மந்திரம் தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக சொல்லலாம். நம்ம வந்து மாதவிடாய் காலத்தில் மந்திரம் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். அதுக்கு எந்த ஒரு தீட்டுமே கிடையாது. அந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து நீங்கள் ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. அடுத்த அனுமன் ஜெயந்திக்குள்ளே எனக்கு இது நடக்கணும். இப்போ உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, சண்டையாகவே இருக்குது அப்படின்னா நாங்கள் வந்து அடுத்த க ஹனுமன் ஜெயந்திக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வேண்டுதல் மட்டும் நீங்கள் வச்சு நீங்கள் மனசார சாமி கும்பிடுங்க. அது உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அனுமனை பற்றி யோசிக்கிறது, அந்த அதோட ஸ்டோரிஸை கேட்குறது, அந்த மாதிரி நாளை ஓட்டிகிட்ருங்க. அதிகமாக பேச வேண்டாம். அப்படி இருந்துட்டு மறுபடியும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒரு டைம் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். விளக்கு மட்டும் நீங்கள் போட முடியாது இல்லையா? உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் அவங்கள போட சொல்லுங்கள். இல்லை வீட்டில் யாருமே போட மாட்டாங்க அப்படின்னா அதுக்கும் போடவே தேவையில்லை. நீங்கள் எந்த ஒரு நம்ம இப்படி ஆயி மாதவிடாய் ஆகிட்டோம், நம்மளால் சாமி கும்பிட முடியலையேன்னு சொல்லி நீங்கள் எந்த ஒரு வருத்தமுமே பட தேவையில்லை. நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அப்படி முழு பலன் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்படி இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தான் வழிபாடு மாதவிடாய் காலத்தில் நான் இந்த மாதிரி தான் வழிபாடு செய்வேன், எனக்கு முழு பலனுமே கிடைச்சிருக்கு. அனுமனுடைய காயத்ரி மந்திரம் அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் உங்களுக்கு தெரியல, நான் வந்து கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் கிடைக்கும். நான் வந்து இதை வீடியோவாகவும் போட்டிருக்கேன். மந்திரத்தை என்ன என்னென்ன மந்திரம் இருக்குங்கிறத நான் வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போய் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். Thank you friends. நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு முழு பலனும் கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.